எதிர்ல பதினாறு பேர் இருப்பாங்க மத்த ட்ராயிங்ஸ்க்கும் சிப்பாரும் இருப்பாங்க சிவா கவர்மெண்ட்டில் ஒரே கிங் இருந்து பதினாறு பேரையுமே பதினாறு பேர் கூடிய விளாண்டான்னா இந்த வாரத்தை எப்படி ஜெயிக்க முடியும்ன்றதான் படத்துலயே இருக்கும் அதுக்காக ஒரே கிங் வச்சிருக்கோம் நான் கிடச்சி ராணி தான் நிறைய பாவர்னால ஜெயிக்கிறதேன்னு ஒரு ராஜா தானே ராணி போய் கூட ராஜா ஜெயிக்கணும் அது மாதிரி ராஜா தான் ஜெயிக்காரு ராணி இல்லைனாலும் ஜெயிக்கலாம் சிவா சார் பேசும்போது விஜய் வந்து அரசியலுக்கு போயிட்டாரு அந்த இடத்துக்கு வந்து சதீஷ் தான் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து சொன்னாரு அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க வாழ்த்துறவங்க அவங்க மனசுல பெருசா நினைச்சு வாழ்த்துறதானே அதாவது இப்போ எங்க அம்மா என்ன வாழ்த்தும் போது நல்ல ராஜா மாதிரி வருவோடான்னு சொல்லுவாங்க பட் நம்ம அப்படி வர மாட்டோம் இல்லையா ஏதோ ஓரளவுக்கு வருவோம் அது மாதிரி ஒரு நல்ல ஒரு மனசுல வச்சு வாழ்த்தினார் அவ்வளவுதான் அப்படியே கேட்டீங்கன்னா கஷ்டம் தான் சரி அப்போ விஜய் ரசிகர் நீங்க விஜய் கட்சியில சேருவீங்களா நம்ம ஓட்டு போறது வந்து யாருக்குமே வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதனால சொல்லல பட் கண்டிப்பா வந்து நம்ம எல்லாருடைய சப்போர்ட் இருக்கும் நான் நம்புறேன் அப்படி மாதிரி சொல்ல வந்தேன் திருப்பி அதையும் வந்து சேர்ந்துதான் பண்ணணும்னு அவசியம் இல்லைன்னு இப்போ விஜய் சார் படத்துல நடிச்சா மட்டும்தான் நம்ம அந்த படத்தை வந்து இது பண்ணுவோம்னு கிடையாது இல்லையா நான் வந்து ஒரு ஆடியன்ஸாவே பார்ப்பேன் இல்லையா அதனால சேர்ந்துதான் பண்ணணும்னு அவசியம் இல்லை புரிஞ்சிச்சுனே

அடிக்கிறதுன்றது எனக்கு எல்லா வட பாக்கும்போது கொஞ்சம் யார் நடிச்சாலுமே சரி சரி வளர்ந்து வரவங்க நடிச்சாலும் சரி அது பாக்கும்போது சுவாரியமா இருக்கும் அந்த கொள்ளையடிக்கிறதே ஒரு குரூப் எடுத்துக்கலாம்